வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
புதுச்சேரியில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அரசுத்துறை உயர் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினார். இதில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் பங்கேற்பு.
ஆமா, ரொம்ப ரஃபா தான் இருக்குது. நல்லா ரஃபா. அதை பார்க்கும்போது தெரியல.
புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் கேலக்சி ஆங்கில பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் சுதர்சனம் நியூஸ் பேப்பரை வைத்து ஒரு சிறிய விநாயகர் பொம்மை உருவாக்கினார். அவருக்கு கேலக்சி ஆங்கில உயர்நிலைப்பள்ளி பிரின்ஸ்பால் ரமேஷ் அவர்கள் பாராட்டி சால்வை அணிவித்தார் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் அந்த சிறுவனை பாராட்டினார்கள்.
நேற்று வந்து first standard, second standard, third standard பசங்க யோகா கிளாஸ் நடக்கக்குள்ள தேர்ட் ஸ்டாண்டர்ட் பையன் சுதர்சனம், கம் டவுன். சுதர்சனம் என்ன பண்ணாரு? அவரு ஒரு ஆர்ட் பண்ணியிருக்காரு. அது ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டுக்கு மட்டும் தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. அவர் தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறார். ஆனா என்ன பண்ணாருன்னா, அவரோட மூளையை யூஸ் பண்ணி நியூஸ் பேப்பர்ல விநாயகர் செஞ்சிருக்காரு. பாத்தீங்களா அந்த விநாயகரை? இங்க இருந்தது அதான் பார்த்துட்டு இருப்பீங்க. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பாத்தீங்களா? சிக்ஸ்த் பாத்தீங்களா? பார்க்கல. இதான் நீ தூக்கி காட்டு, இப்படி தூக்கி காட்டு. அப்படி காட்டு. இது கிரீடம், இது தும்பிக்கை, இது அவரோட வாகனம். இங்க ரெண்டு கை கால் ஒரு இதுல உக்காந்துட்டு இருக்காரு விநாயகர். எப்படி கிரியேட்டிவா பண்ணிருக்கான் பாரு. நான் என்ன சொல்லி கொடுத்தனா, இல்ல அவங்க அம்மா இல்ல அவங்க டீச்சர் சொல்லி கொடுத்தாங்களா, இல்ல வேற யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? யாருப்பா சொல்லி கொடுத்தது? அவராவே செஞ்சிருக்காரு. இது எதுல பார்த்து செஞ்சிருப்பாருன்னா யூடியூப் அந்த மாதிரி இருக்கும். அவர் எப்பயோ பார்த்திருப்பார், திடீர்னு தோணி இருக்கும். இல்ல இப்ப என்னைக்கு செஞ்ச? 2 டேஸ். அவங்க அப்பா முந்தா நேத்து அடிச்சாரு அப்படின்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது கிரியேட்டிவா பண்ணி எடுத்துட்டு வந்து காட்டுங்கப்பா. அப்ப அவர் கிரியேட்டிவா பண்ணியிருக்காரு, இவருக்கு என்ன பண்ணலாம்? இப்ப நம்ம ஹானர் பண்ணலாம். ஓகேவா?
நெடுங்காடு கோட்டுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று 27/11/2024 கனமழையின் காரணமாக கோட்டுச்சேரி கொம்யூன் காளிகுப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மீனவ கிராமங்களை நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமதி டிரைவ் சந்திரபிரியங்கா அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தினார். மேலும் தேவையான உதவிகளை உடனடியாக செய்து தருமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.